வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இன்டர் கிராப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டை வந்து போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது முடிஞ்சுதுங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறங்கிறது பாருங்க. பொரியல் தட்டை எல்லாமே அகற்றியாச்சு. அகற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து களைகள் இருந்தது. அந்த களைகளுக்கு எல்லாமே களைக்கொல்லி அடிச்சிருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே பெராக்கூட்டு அடிச்சிருக்கு. பெராக்கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல்இ ஒரு பன்னெண்டு லிட்டர் டேங்க்குக்கு நம்ம கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணியாச்சுங்க. ஸ்ப்ரே பண்ணி முடிஞ்சது அந்த பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடர் நடவு பண்ணியிருந்தோம் பொரியல் தட்டை. இப்போ இந்த பெட்டை மட்டும் களைச்சுட்டு நம்ம நடவு பண்ணுறதா ஒரு பிளானு, பீர்க்கன் வந்து நடவு பண்ணுறதா ஒரு பிளானுங்க. அது சின்ன ஒரு காணொலி வந்து கொடுத்துருந்த பீர்க்கன் செடி வந்திருந்ததை ஈல்டு எடுத்துட்டு இருந்ததை, இது அதற்கு முன்னாடி நடந்த ஒரு தகவலுங்க. இது வந்து எல்லா ஃபார்மரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறக்காக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு விஷயம் நடந்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா முதல்லயே களைக்கொல்லி அடிச்சுட்டு இரண்டாவது வந்து உழவு ஓட்டிக்கணுங்க. இந்த உழவு வந்து டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டரே தான். பெரிய டிராக்டரி ஒரு லாஸ்ட்டு எட்ஜில் இருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் ரிவர்ஸ் விட்டு விட்டு ஓட்டிக்கிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு சைடு மட்டும்தான் பெட்டு களை, அங்கே போய் திரும்பு கால்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த திரும்பு கால் வந்து அந்த ஒரு ஒரு கோடு மட்டும் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி ரெடி பண்ணிட்டாலே போதுமானதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செடி வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பெட்டுமே அதை மாதிரி தான் ஓட்டி நடவு பண்ணுச்சுங்க. இப்போ இதில் நடவு பண்ணி முளைச்சி வரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் அடிக்குது பார்த்தீங்களா, எல்லோ கலரு. மூணாவது சாஃப்ட் லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வரல. இதில் எல்லா செடியிலையும் இதே ஃபால்ட் வந்துருச்சு. என்னடா இதுன்னு பார்த்தா நம்ம வந்து சூப்பர் ஒரு வேலை வந்து விதைக்கு இது ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்டோ என்னமோ அப்படின்னு சொல்லி போட்டு வந்து பிளான் பண்ணி வேற விதைகள் நட்டினாலும் அதுலேயும் இதே கம்ப்ளைண்ட் வந்து சேம் இஷ்யூ வந்து வர ஆரம்பிச்சது. இது என்னென்னு பார்க்கல வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல களைக்கொல்லி அடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். இது எல்லா ஃபார்மருக்கான ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு. முதல்ல களைக்கொல்லி அடிக்க வேண்டாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து களைக்கொல்லி அடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த களைக்கொல்லி வந்து அந்த பில்லுல பட்டு உள்ளுக்குள்ள வந்து மிக்சிங் ஆகி வராதுங்க. இது மண்ணுக்குள்ள வந்து சைடில் இருக்கிற பில்லுகள் எல்லாமே அந்த களைக்கொல்லியில மிக்சிங் ஆகி வந்துருச்சு. ஒரு பத்து நாள் கழிச்சு நட்டுறப்ப நம்ம தண்ணி விடுறோம் இல்லைங்களா, தண்ணி விடையில உள்ளுக்குள்ள விதையிலேருந்து முட்டையிலேயே அதனுடைய எஃபெக்ட் வந்து இந்த மாதிரி எல்லோ கலர்ல காமிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து பெரிய டிராக்டரை விட்டு பெட்டை கலைக்கிறத விட சின்ன டிராக்டர் இருக்கு இல்லைங்களா, மினி டிராக்டர், மினி டிராக்டர் வச்சு பெட்டை கலைச்சோம்னா நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி இருக்கிற செடிகளை காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம். ட்ரீட்மெண்ட்டு தான் விடாமல் மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு டைம் வந்து ஸ்ப்ரேயிங்கு, வேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோப்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்பன் இருக்கிற அதிக கார்பன் கண்டென்ட் இருக்கிற மைக்ரோப்ஸுக்கு கீழே கொடுக்கறது, ஹியூமிக் ஆசிட், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் இடைவெளியில கொடுத்து நம்ம செடியை வந்து காப்பாற்றிட்டோம். இப்போ நாலாவது இல்லை அஞ்சாவது இலை வரையில வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து அப்படியே மாற ஆரம்பிச்சுது. மாற ஆரம்பிச்சு நல்ல ஈல்டாகவே கன்வெர்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். செடி நல்ல தளவும் இருந்தது. அப்புறம் நம்ம நேனோ டெக்னாலஜி நேனோ டெக்னாலஜி வடிவத்தில் பண்ணக்கூடிய நம்மளுடைய தொழு உரங்கள் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, முதல் பீர்க்கன் சாகுபடியில் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த மாதிரியான வீடியோவில் கொடுத்துடலாம். அது கொடுத்து கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜூனியர்ஸுக்கு இவ வந்து பார்த்தீங்கன்னா பவனிகா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவன், இவங்க ரெண்டு பேரும் நம்மளுடைய ஜூனியர்ஸ். அதே இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன். இவங்க எல்லாத்தையும் வச்சு அப்புறம் ப்ரொடக்ஷனு எல்லாமே பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து காணொலி கொடுக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான காணொலி மட்டும்தான் நான் வந்து கொடுக்குறேன். மறுக்கா வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் நடவு, இரண்டாம் நாள் நடவு, முதல்ல இருந்தே வந்து ஸ்ப்ரேயிங் கொடுத்தோம்னா அது வந்து நல்லா இருக்காது இல்லைங்களா? கண்டென்ட்டும் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஏற்கனவே போட்டதையே போடுவோம், அதனால வந்து சரிப்பட்டு வராதுங்கிறதுக்காகத்தான் இந்த முக்கியமான ஏதாச்சும் ஒரு தகவல் வரும்போது நம்ம இது கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு காணொலியாக தான் இதை வந்து நான் பதிவு பண்ணேன். அது ஒன்று பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உழ ஓட்டி பண்ண வேண்டியதில்லை. பெட்டில் வந்து நல்ல தொழுரங்களை வந்து அதிகப்படுத்தி வச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து ஈல்டு வந்து கன்வெர்ட் ஆகுது. இது வந்து பீர்க்கனுங்க, டார்க் க்ரீன் பீர்க்கன். கிட்டத்தட்ட வந்து இந்த இந்த பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவமாக இருந்ததுங்க. நல்ல பனி சீசன், அதிகமான பனி பெய்யறப்போ பிஞ்சு வாதங்கள் வந்து அதிகமாகவே இருந்தது. எப்போ இருக்கிறத விட இந்த கிளைமேட் வந்து மோடமாகவும் இருந்தது, வெயிலே கொடுக்கல. அதனால உரங்களை வந்து சீக்கிரமாக எடுக்காத காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் அஞ்சு டன் ஏக்கராவுக்கு ஆறு டன் அந்த மாதிரி எடுக்கிற நிலமை தான் போச்சுங்க. எட்டு டன் வரைக்கும். நம்மளது இது ஒரு சூப்பர் ஒரு பன்னெண்டு டன் வரைக்கும் ஈல்டு எடுக்க முடிஞ்சுதுங்க. கொஞ்சம் நல்லா மெயின்டெனன்ஸ் வந்து அப்படியே பண்ணிட்டு இருந்தோம். அதனால வந்து ஒரு ஈல்டு வந்து கன்வெர்ட் ஆச்சு. இதுவே வந்து பங்குனி பட்டம் மாதிரி இருந்தா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு டன் வரைக்கும் இது வந்து ரீச் பண்ணும். பார்க்கலாம், அடுத்த ஒரு சீசன்லேயும் நான் அதை எடுத்துட்டு உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். நன்றி நண்பர்களே.